உங்களெல்லாம் இங்கே பார்க்கறது ஈவெண்ட் உள்ள ஸ்டார்ட் ஆகப் போகுது ரொம்ப சரியாக இருக்கு ஆல்வேஸ் நீட் ஆல் யோர் விஷஸ் பாசிட்டிவிட்டி அண்ட் பிளெஸிங்ஸ் தேங்க்ஸ் டு ஆல் தி ப்ரெஸ் ஐ ஹியர் டுடே விஷ் ஆஸ் குட் லக் தேங்க்யூ அதுக்கு இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குங்க இன்னைக்கு ஸ்டார் ஆஃப் த ஷோ இஸ் ரேமான் சார் ஸோ அவரை மட்டும் செலிப்ரேட் பண்ணலாம் மியூசிக்கை செலிப்ரேட் பண்ணலாம் அதான் படத்தை பத்தி பேசணும்னா நிறைய இருக்கு பேச ஒத்தரை பத்தி மட்டும் பேசினா தப்பா இருக்கும் அதுக்கு இன்னொரு தருணம் இருக்கு அதுக்கு இன்னொரு நாள் இருக்கு கண்டிப்பா பேசலாம் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் லால் சலாம் படத்தோட ஆடியோ லான்ச் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லாருக்குமே தெரியும் இது வந்து ஒரு சென்சிட்டிவான பொலிட்டிக்கல் ஃபிலம் அண்ட் எனக்கு பர்சனலாக ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃபில்ம் ஏன்னா ஒரே படத்தில் ரஜினி சார் ரேமான் சார் அண்ட் விக்ராந்த் இவங்க மூணு பேரோட வந்து எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அண்ட் எஸ்பெஷலி ரஜினி சார் அவர் கூட ஒரு படத்தில் வந்து நடிக்கிறதே ஒரு கிஃப்ட்டு பட் அவரோட ஒரு ஹீரோவாக நடிக்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேருக்கு கிடைக்கும்னு தெரியாது அந்த விதத்தில் ஆம் வெரி லக்கி அண்ட் ஐம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு த ரிலீஸ் படம் ரிலீஸ் ஆகும்போது கண்டிப்பாக பேச சார் இந்த படம் ஏன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் புரியும் அண்ட் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து பண்ணுறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் அண்ட் அதுக்கு ஒரு தைரியம் வேணும் அண்ட் அதுக்கப்புறம் சர்க்கிட்ட போய் கன்வின்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த சேலஞ்ச் இது எல்லாமே அவங்க எடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க அண்டு எனக்கு தெரிஞ்சு அவங்களோட ஒர்க் கண்டிப்பாக இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பேச ஒரு நல்ல படமாக இருக்கும் அண்ட் ஆடியோ ஏ புள்ள சாங் ரிலீஸ் ஆகிருக்கு அண்ட் ஒரு திருவிழா சாங் ரிலீஸ் ஆகிருக்கு இன்றைக்கி மொத்தம் ஆடியோ ரிலீஸ் ஆக போது ஸோ ஐம் வெரி லக்கி அண்ட் ஹாப்பி டு பி ஹேர் எல்லோரும் படம் பாருங்கள் கண்டிப்பாக எல்லாேருக்கும் படம் பிடிக்கும் ட்ரெயிலர் குடிசிக்க ரிலீஸ் இது ஒரு நல்ல மெசேஜாக இருக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கரண்ட் இந்தியாவில் நடக்கிற விஷயங்கள் சார்ந்த ஒரு படம் எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக ரீச் ஆகும் தேங்க்யூ இல்லை நான் ரொம்ப டீட்டெயில் சொல்ல முடியாது படத்தில் அதான் சொன்னேன் நான் கரண்ட் சோஷியல் அண்ட் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் ஆஃப் த கண்ட்ரியை வந்து பேசப்படுற ஒரு படமாக இருக்கும் அண்ட் இதில் வந்து கிரிக்கெட் இருக்குது பட் கிரிக்கெட் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்காதீங்க கிரிக்கெட் ஒரு ஒரு டூலாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம் அண்ட் இது இது ஒரு ஒரு விஷயத்த யோசிக்க வைக்கும் ஒரு விஷயத்தை புரிய வைக்கும் என்னால் நிறைய சொல்ல முடியாது பட் அது ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ்க்கு ஒரு ஸ்ட்ராங் பர்ஸ்னாலிட்டி தேவைப்படும் அண்ட் அப்போ அது ரீச் ஆகும் அந்த விதத்தில் எங்களுக்கு தலைவருக்கு ஓட பெட்டரான ஒரு ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி எந்த இந்தியாவில் யாருமே இல்லை அந்த விதத்தில் வெரி லக்கி டு ஹாவ் காட் தலைவர் ஃபார் லால் சலாம் அவர் ஒத்துக்கதே ஒரு ஒத்துக்குனதே ஒரு பெரிய விஷயம் அண்ட் கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்த்து அதை அப்ரிஷியேட் பண்ணுவீங்க இல்ல அதான் ஓகே ஓகே ஸோ அதான் கிரிக்கெட் தான் என் லைஃப் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆடி இருக்கேன் கிரிக்கெட்னால நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு ஜீவா என்னால் வந்து ஒரு விண்ணலா கபடி படத்தில் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக தான் பண்ணதுக்கு காரணமே நான் ஒரு கிரிக்கெட்டருங்கிறது தான் அதுக்கப்புறம் சிசிஎல்லில் நிறைய விளையாடணும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம் ஸோ நிறைய கொடுத்துருக்கு கிரிக்கெட் எனக்கு ஸோ என் லைஃபில் ரஜினி சரோட நான் நடிப்பேன் அப்படிங்கிறது நான் நினச்சி கூட பார்க்கல ஒரு ஹீரோவா நடிப்பேன் அப்படிங்கிறது எனக்கு கனவுல கூட வரல அது உண்மையாவே ஃபர்ஸ்ட் டைம் கமிட் ஆகும்போது எனக்கு ஒரு நிமிஷம் புரியல என்ன ரஜினி சார் இவ்வளோ நேரம் நம்ம படத்தில் பண்ண போறாரா அப்படிங்கிறது எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டு அண்ட் நான் பெரிய தலைவர் ஃபேன் அண்ட் அதே படத்துல கிரிக்கெட்டும் இருக்கிறதுங்கிறது எனக்கு எப்படி சொல்றது உங்களுக்கு லைஃபே வந்து ஒரு கம்ப்ளீட் சர்க்கிள் வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது அண்ட் அகைன் நான் திருப்பி விக்ராந்த் பேர் எடுக்கிறேன் ஏன்னா விக்ராந்த் நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய வா வாட்டி வந்து படம் ஒன்றா நடிக்கணும்னு ஆசைப்படுவோம் இந்த மாதிரி ஒரு படத்தில் எங்களுக்கு கிடைக்குங்கிறத நாங்கள் நினச்சி பார்க்கல அண்ட் அகெயின் ரேமான் சார் அதுக்கப்புறம் கபில் தேவ் சார் ஸோ கபில் தேவ் சரோட மீட் பண்ணும்போது ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது பாம்பேல ஷூட் இருந்தது அங்கே தான் மீட் பண்ணோம் அண்ட் ஒரு பெரிய லெஜண்ட் அவர் இதுக்கு முன்னாடி எந்த படத்துலையும் பெருசாக பண்ணதில்லை அண்ட் இந்த படத்தில் பண்ணியிருக்கிறாரு ஒத்துக்கிட்டாரு ரஜினி சருக்காக ஒத்துக்கிட்டாரு அண்ட் அது நீங்கள் பார்க்கும்போது ஸ்க்ரீனில் அதை ஜஸ்டிஃபை பண்ணுவோம் ஏன் அப்படிங்கிறது ஸோ கதையில் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது என்னால் கதை பற்றி பேச முடியாது இப்போது அண்ட் கண்டிப்பாக இந்த படம் வரும்போது இந்த படம் தானாக பேசும் ஓகே தேங்க்யூ தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் பயங்கர ஹாப்பி எக்ஸைடாக இருக்கேன் இது என்னோட செகண்ட் ரவுண்ட் சொல்லலாம் ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு நான் வந்ததுக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு எங்கள் அக்காவுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணும் மணிரத்னம் சாருக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி சார் வந்து இந்த படத்தை ரெக்கமெண்ட் பண்ணி அவருக்கு ஜோடியாக பண்ணுறேன்னு ரொம்ப வருஷம் பண்ண வேண்டிய அப்போவே பண்ண வேண்டியது மிஸ் ஆகி இப்போ பண்ணுறேன் ரொம்ப சந்தோஷம் இப்போ பண்ணுறதுனால பிகாஸ் எல்லாரும் வந்து எயிட்டிஸில் பண்ணியிருந்தால் ஓ எயிட்டிஸ் நான் எயிட்டிஸ்லேயும் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கும் நான் நிறைய ரீச் ஆயிடுவேன் ஸோ ரொம்ப ஹாப்பி ரொம்ப தேங்க்ஸ் ஒன்ஸ் அகேன் லைகா பேனுக்கு ஐஸ்வர்யா மேமுக்கு சாருக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ கைஸ் இசை வெளி யூடியூவில வழக்கம் மூல தலைவரோட ஃபேன் பாய் மூமெண்ட் மாதிரி தான் எனக்கு ஒரு தருணம் வந்துருக்கு அவர் கூட பேசுறது அவர் கூட பழகிறது அவரோட படங்கள் பார்க்கறது அவர் கூட ஒரு ஒரு செகண்ட் ஸ்கிரீன் ஸ்பேஸ் எடுத்துக்கிறது இது எல்லாம் நீங்கள் ஒரு முக்கியமான காரணமாக கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தோட இயக்குனர் ஐஸ்வர்யா மேம் அண்ட் ரைட்டர் சினிமட்டோகிராஃபர் விஷ்ணு பிரதேவ் ரெண்டு பேருக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த மாதிரி ஒரு முக்கியமான அழுத்தமான ஆழமான ஒரு கதையோ சுமுள்ள ஒரு படத்தில் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் ரஹ்மான் சாரோட மியூசிக்கில் நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கிஃப்ட்டு ஸோ அது இன்னைக்கு நிறைவேறி இருக்குது அதை நான் பார்க்க போகிறேன் கம்மிங் நைன்த் படம் ரிலீஸ் ஆகுது மக்களுக்கு ஒரு சமுதாயத்துக்கு தேவையான ஆழமான அழுத்தமான கதை உள்ள ஒரு கதைக்களமாக லால்ஸ்லாம் வந்திருக்கு ால் பிரதர் விக்ராம் பிரதர் இவங்களோட உழைப்பும் சரி மொத்த டீம் எல்லாரோட உழைப்பும் இந்த படத்தோட ரைட்டிங்கும் ரொம்ப அழகாக பேசப்படும் ரொம்ப அர்த்தமுள்ள ஒரு கருத்து நிறைந்த ஒரு படம் லால் சலம் ஸோ இந்த படத்தில் நான் இணைந்திருப்பது பெரும் மகிழ்ச்சி தேங்க்யூ நம்ம டீசரில் பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஒரு வரும் இந்தியா பாகிஸ்தான் மேட்சை நேரில் பார்த்துருப்பீங்க அந்த விஷயம் ஃபுல்லாக அந்த கிரிக்கெட்டில் வந்து கமெண்டேட்டரி பண்ணியிருப்பேன் அது எனக்கு சாரோட நடிக்கிற ஒரு வாய்ப்பை வந்து நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மேடம் கொடுத்தாங்க டைரக்டர் அவங்களுக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் படம் வந்து வேறு லெவலில் இருக்கும் கிரிக்கெட் வந்து அதில் ஒரு பார்ட்டு அந்த பார்ட்டில் வந்து நானும் இருக்கின்றது எனக்கு ஒரு பெருமை இந்த வாய்ப்பை கொடுத்த லால் சலாம் டீம் அவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ப இந்த படத்தை வந்து நான் ஒரு ரசிகனாக நான் எதிர்பார்த்துட்ருக்கேன் சாரோடைய ப்ரசன்ஸு அவருடைய ஸ்டைலு இதில் வேறு மாதிரி இருக்கும் மொய்தீன் பாயாக வருவார் அவருடைய என்ட்ரிக்காக எல்லோரும் ஒரு ரசிகனாக நானும் வெயிட் பண்ணுறேன் நன்றி தேங்க்யூ ஆ இருக்கு இருக்கு மேடம் கண்டிப்பாக சாரோட வந்து கிட்ட அவரோட ஒரு சீன் நான் நடிச்சிருக்கேன் கிட்டத்தட்ட அவர் கூட வந்து நிறைய தடவை வந்து நிற்கணுன்றதுக்காகவே ரெண்டு மூணு தடவை தப்பாக பேசியிருக்கேன் டைலாக்கை தப்பாக பேசிவிட்டு ரெண்டு மூணு டேக் வாங்கிட்டு அவர் கூட வந்து நின்றுருக்கேன் ஒரு நல்ல அனுபவம் அவர் சாரோட நடித்தது வேற லெவலில் இருக்கோம் எதிர்பார்க்குறேன் நன்றி தேங்க்யூ மேம் தேங்க் யூ லால் சலாம் ஆடியோ லான்ச் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன் ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது லைஃப்பில் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு ஈவெண்ட் இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஒரு ஏதோ ஒரு அச்சீவ் பண்ண மாதிரி லைஃப்பில் ஒரு ஃபீலிங்காக இருக்குது வால்சலா லான்ச் சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினி சார் பேச போகிறாரு அவர் பேச்செல்லாம் கேட்குறதுக்கு ரொம்ப வெயிட்டிங்கில் இருக்கேன் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சொல்லுங்கள் மேடம் ஆமாம் ஆமாம் இல்லை சார் எப்போ ஒரு குட்டி கதை சொல்லுவார் அது கண்டிப்பாக வந்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் லைஃப்பில் ஒரு முன்னேறி வரணும் அந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் இல்லை ஒரு கருத்தும் சொல்லுவார் அது சொல்கிற ஸ்டைலே வர மாதிரி இருக்கும் அது இல்லாமல் வர லாஸ்ட் டைம் ஜெயிலர் படத்தில் வந்து சூப்பராக ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு வேற லெவலில் இருந்தது அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் சூப்பராக பேச அப்படியே அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க உக்காந்து வச்ச கன்று வாங்காமல் அந்த மாதிரி இப்போ என்ன பேசுவாருன்ற ஒரு வெயிட்டிங்கில் இருக்கேன் ஆமாம் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன் சாரணம் நடிச்சிருக்கேன் பட்டு அவர் பக்கத்தில் போகும்போதே நம்மளுக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்கும் அப்படியே ஒரு ஒரு இதுவாக இருக்கும் படம் பாருங்களேன் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தலைவர் கூடலாம் வந்து தலைவர் படத்துக்கு வந்து நம்ம காலேஜ் படிக்கும்போது ஃப்ரெண்ட்ஸோடு போய்ட்டு டிக்கெட் கிடைக்காமல் ரயில் லைனில் நின்று போட்டி போட்டு லாஸ்ட்டில் கிடைக்காம ஒருத்தோடு வீட்டுக்கெலாம் போயிருக்கோம் இப்போ அவர் தலைவர் படத்துலேயே நம்ம ஒரு கேரக்டர் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது விஷ்ணு விசால் சார் கூட முதல்ல நடிச்சிங்கன்னா விக்ராந்த் சார் அப்படின்னு சார் கேக்கிறீங்க விஷ்ணு விசால் லால் சலாம் படத்தில் எனக்கு கிடச்ச ரெண்டு நண்பர்கள்லாம் அது விஷ்ணு விசால் பிரதரும் விக்ராந்த் பிரதரும் ஃப்ரெண்டுனா நார்மல் ஃப்ரெண்ட்லாம் கிடையாது நம்மளை மாட்டி விடுற ஃப்ரெண்டு விஷ்ணு விசால் பிரதர் எப்படின்னா நம்மளே வந்து ஏதோ லப்பர் பாலில் விளையாடிட்டு கிரிக்கெட் விளையாட்டு வந்திருக்கோம் அவர் என்ன பண்ணுவார் ஃபுல்லாக கட்ட பால் கரெக்டாக பால் எங்கே ஸ்பீடாக வருமோ அங்கே தான் நிற்க வைப்பார் நீங்கள் நெல் பால் அப்படியே புல்லட் ட்ரெயின் மாதிரி வேகமாக அப்படியே காதை ஒரசியும் போவோம் மிஸ் ஆனால் பாலோட காதும் தனியாக போய்டும் அந்த மாதிரி நம்மளை மாட்டி விடுவாப்புல விக்ராந்த் சார் அவரும் அப்படிதான் அவரும் அதுக்கு ஆப்போசிட் அவர் என்ன பண்ணுவார் நம்ம ஓரமாக ஓரமாடின்னா உடம்புல அடிப்பார் பாலை ஒரு மூலையில் என்ன மூஞ்சிலே அடிப்பார் அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணுவாங்க ரெண்டு பேரும் வச்சு செய்வாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலித்ததில்லை அவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நான் பொழைச்சதில்லை அந்த மாதிரி செய்வாங்க வச்சு என்ன பட் அதெல்லாம் தாண்டி வந்து ஒரு சூப்பரான ஆக்டரு விஷ்ணு பதர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெஸ்ட்டைல் ஆக்டரு நல்ல ஒரு அவர் படங்கள் ஒன்றுமே வந்து சூஸ் பண்ணி பண்ணுவார் டிஃப்ரெண்டாக இருக்கும் ராட்சசன் முண்டாசுப்பட்டி இன்டர்நெட் நாளை எல்லா படமே இப்போ லாஸ்ட்டாக கட்டா குஸ்தி அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அவர் படங்கள் ரொம்ப பிடிக்கும் விக்ராந்த் புரோ வந்து அவரும் சூப்பரான ஆக்டரு அவர் ஒரு பிரேமரசிங் ஆக்டர் அவரும் எல்லாம் சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே ஆனால் வச்சு செஞ்சிட்டாங்க என்ன அதான் எல்லாத்தையும் அங்கே ஸ்டேஜில் பேசலாம்னு பார்க்குறேன் இங்கேயே பேசி முடிச்சுட்டு என்ன பேச தெரியல ஸ்டேஜில் எனக்கு ஆல்ரெடி பாதி பேசிட்டேன் பட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டேன் இங்கே சூப்பர் ஸ்டார் பற்றி அவர் சார் வந்து பாருங்க சூப்பர் ஸ்டார் அவரை பற்றி பேசுகிற அளவுக்கு நான் பெரியாள் கிடையாது பட் இருந்தாலும் ஒரு நீங்கள் ஆசையாக சொல்கிறேன் உண்மையிலேயே அவர் பேரில் மட்டும் காந்தம் கிடையாது அவர் காந்தம் காந்திருக்கு அவர் நடையில் காந்தம் இருக்குது அவர் காந்தம் காந்திருக்கு அவர் வந்தால் அந்த இடமே அப்படியே நம்மளை அப்படியே சுண்டி இழுத்துருவார் அந்த அளவுக்கு வேற லெவலில் அவர் அவரை பற்றி நிறைய சொல்லலாம் அங்க சொல்றாங்க ஜோக்கு உண்மையிலே இல்லை ஜோக்கு வந்து கண்டிப்பா வந்து எல்லாருமே வந்து என்ன காமெடியா ஒரு காமெடியா தான் பார்ப்பாங்க இந்த படத்துல ஐஸ்வர்யா மேம் வந்து என்ன ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா ஆக்கியிருக்காங்க நல்ல ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க ஸோ ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன் கண்டிப்பா படம் பார்க்கும்போது நீங்களே அதை என்ஜாய் பண்ணுவீங்க எங்க ரஜினி சார் பக்கத்துல போறதுக்கே எனக்கு பதட்டமா இருக்கு எங்க நான் ஜோக்கெல்லாம் சொல்றது ஜோக்கெல்லாம் சொல்கிற அளவுக்கு எனக்கு பதட்டம் அவர் சார்கிட்ட வந்து ஒரு மரக்கன்று கொடுத்து ஒரு வாழ்த்து வாங்கினேன் சார் இது மாதிரி விவேக் சாருக்கு போல் வந்து நானும் தொடர்ந்து மரக்கன்றுலாம் நல்லா இருக்கேன் சார் அப்படின்னா அவரும் மரக்கன்று வாங்கிட்டு சூப்பர் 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 வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் கீப் இட் அப் குட் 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 நல்லா பண்ணுங்கள் நல்லா பண்ணுங்க அப்படின்னாரு அவர் தான் பேசுங்க எம்மா இருமா நீ வேறம்மா பிளான் பண்ணலாமா சொல்லிருக்கலாம் முன்னாடியே ஆமாம் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம லைஃப்பில் வந்து ஒரு அச்சீவ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் நம்ம திரையில் பார்த்து ரஜினி சாரை கை தட்டியிருக்கோம் அப்பா அம்மா எல்லாருமே ஃபேன்ஸாக இருப்பாங்க ஒரு நாலு தலைமுறையை கட்டி போட்டு ரஜினி சார் நாலு தலைமுறை மக்களையும் வந்து இன்னி வரைக்கும் ரசிக இருக்காரு அவரோட படத்தில் நம்ம ஒரு கேரக்டர் பண்ணதில் வந்து மிகப்பெரிய சந்தோஷம் தேங்க்யூ ரொம்ப நன்றி ஆ டேரெக்டர் வந்து நல்லா பண்ணியிருக்கீங்க தாங்க நல்லா பண்ணுறீங்க சூப்பர் அப்படியே அப்படியே பண்ணுங்க இது நல்லா இருக்குது உங்களுக்கு கேரக்டர் நல்லா சூட் ஆகுது நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு நல்லா என்கரேஜ் பண்ணாங்க இன்னும் எனக்கு யாரும் கால் பண்ணல படம் பார்த்துட்டு தெரியல சார் எனக்கு நான் தடுமாறத பார்த்து போதும் நிறுத்திருக்கீங்க பாருங்க தலைவா வேற லெவலு தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் தலை ஜோக்கு ரெடி பண்ணல சார் நெக்ஸ்ட் டைம் சொல்றதில்ல தேங்கூ ஸோ மச் தேங்க்யூ சார் லைஃப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ரஜினி சாரோட ஒரு ஒரு பெரிய படத்தில் நானும் ஒரு பார்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷம் இந்த படத்தில் வந்து ரொம்ப இது வந்து ஒரு முப்பது நாள் முப்பது நாளுக்கு மேலே வந்து ரஜினி சாரோட ஒர்க் பண்ணி அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயம் இதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது ஸோ தேங்க் யூ பெரிய லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ஏஆர் ரம்மான் சார் இதெல்லாம் வந்து கனவுல கூட நினச்சதில்லை நான் இவங்களோடலாம் ஒர்க் பண்ணுவேன் அப்படின்னு ஸோ ஐஸ்வர்யா மேம்க்கு ஒரு பெரிய நன்றி லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு ஒரு பெரிய நன்றி தேங்க்யூ சரி ரஜினி சாரோட டெடிக்கேஷன் அதுக்கப்புறம் அவரு அவர் அவரோட என்கரேஜ்மெண்ட் இதெல்லாமே வந்து பெரிய ஒரு பூஸ்ட் ஏன்னா நம்ம வந்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு ஒரு பிலீஃபை நம்பி சரி நம்மளும் வந்துடுவோம் அப்படின்ட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம் அந்த நேரத்தில் வந்து கடவுள் கொடுத்த பரிசாக இந்த படம் கிடச்சிது எனக்கு தான் நான் இந்த படத்தை பார்க்குறேன் ரஜினி சார் வந்து எங்கிட்ட நிறைய பேசியிருக்காங்க பட் அதெல்லாம் வந்து எப்படி சொல்றது ஆக்சுவலாக இந்த இந்த மூமெண்ட் வந்து எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்கு இந்த இந்த ரோல் வந்து யார் இந்த இண்டஸ்ட்ரியில் யாராக இருந்தாலும் பண்ணியிருப்பாங்க பட் அது எனக்கு வந்தது அப்படிங்கிறது வந்து சாருக்கு தெரியாமல் வந்திருக்காது பட் அது நான் பண்ணணும் வந்துட்டு ஓகே சொன்னதுக்காகவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி மற்றது நான் உள்ளே பேசுகிறேன் ஒரு ஒரு எமோஷ்னல் டே ரொம்ப ரொம்ப என்னோடய லைஃப்பில் ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள் ரஜினி சார் ஐஸ்வர்யா மேம் லைக்கா ப்ரொடக்ஷன் ஜெயர் ரம்மான் சார் இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி தேங்க்யூ இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி விழாவின் போது ஒரு இஸ்லாமிய பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறார் ஆண் குழந்தை அந்த ஆண் குழந்தைக்கு பெயராக அந்த இஸ்லாம் சகோதரி ராம் ரஹீம் என்று பெயர் வைக்கிறார் அந்த சகோதரியுடைய அந்த உணர்வு தான் இந்த லால் சலாம் படத்தினுடைய ஒட்டுமொத்த கதை அந்த சகோதரிக்கு இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் லால் சலாம் லைகா ஆஃப் ப்ரொடக்ஷன்ஸ் சுபாஷ்கரன் சார் நான் முதன் முதலாக சூப்பர் ஸ்டார் அவர்களோடு நடிக்கிறேன் ஒரு அற்புதமான கதாபாத்திரம் முதன் முதலாக நடிக்கிறேன் அவருடைய புதல்வி அருமை புதல்வி ஐஸ்வர்யா அவருடைய இயக்கத்தில் நடிக்கிறேன் ஸோ ஒரே படத்தில் எனக்கு ரெண்டு ஒரு மகிழ்வு அற்புதமான கேரக்டர் கதைகள் இல்லாமல் வெட்டுக்குத்து மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு குறைபாடு நீண்ட நாட்களாக சமூக வெளியில் இருக்கிற பொழுது இந்த லால் சலாம் என்பது இந்து ஒற்றுமையை அற்புதமாக கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான கதை அடர்த்தியான அழுத்தமான கதை அம்சம் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு படம் இந்த படத்தில் நானும் நடித்திருக்கிறேன் என்கிற பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது மற்றபடி இந்த நாள் ஆடியோ லான்ச் அனைவருக்கும் மீண்டும் எனது நன்றிகளும் வணக்கங்களும் வணக்கம் இவ்வளோ பேர் ஆரம்ப நீங்க இந்த படத்தை கவர் பண்ண வந்திருக்கீங்கன்னு பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் எனக்கு இதில் ஒரு பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டு நான் வந்தது ஒரே ஒரு பர்சனுக்காக ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஏன்னா சின்ன குழந்தையாக இருந்ததுலேருந்து எனக்கு அவளுடைய ரொம்ப ஃபேவரட் டீஸ் அவளும் என்கிட்ட ரொம்ப அட்டாச் பெரியப்பான்னு சொல்லி ஸோ அதனால் அவளுடைய ஒரு மிக முக்கிய முக்கியமான திருப்பு புனை நினைக்கிறேன் இந்த படம் இது அவளுக்கு சக்சீட் ஆகணும் அது உண்மையிலேயே நடந்த ஒரு கதையை தான் எடுத்துருந்தா சொல்கிறாங்க ஒரு பவர்ஃபுல் ஸ்டோரி அண்ட் அஃப்கோர்ஸ் அவர் பிக் பாஸ் இஸ் தேர் கூட ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக ரஜினி சாரும் இருக்கார் ஸோ லைக்காவுக்கும் முக்கியமாக ஐஸ்வர்யாவுக்கும் அதில் இருக்கும் நடிகர்களுக்கும் என் நண்பர் ரஜினிகாந்த் அவர்களும் என்னுடைய வாழ்த்துக்கள் இது வெற்றி பெற்றே ஆக வேண்டும் தான் என்னுடைய மரபுகளுக்கு இது வெற்றி தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் என்ன பேசணும்னு தெரியாது தமிழ் கொஞ்சம் கொஞ்சம்தான் வரும் இந்த படத்துக்கு இங்கே நிற்கிறதுக்கும் எல்லா முன்னாடி நிற்கிறதுக்கும் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ப்ளெஸ்டாக இருக்கேன் எல்லாரும் பார்க்குறதுக்கும் வெயிட் பண்ணுறேன் ரொம்ப பிளெஸ்டாக இருக்கேன் அதுக்கப்புறம் ஏம் இருக்காது அதான் எல்லாருக்கும் ஃபிலிமில் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் நன்றி ஜஸ்ட் ஒன் டே தான் இருக்கும் பேசிட்டேன் பேசிட்டேன் சார் தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டேன் எனக்கு வந்து கொஞ்சம் பயமாக இருக்கு எப்படி பேசணும் என்ன பேசணும்னு தெரியாது பட் சார் தான் ஃபர்ஸ்ட் கூப்பிட்டேன் சார் சொல் சார் சார் டோல் தட் எல்லாமே சூப்பராக இருக்கு சார் தான் ஃபஸ்ட் சொல்கிறேன் சாங் சாங் பார்த்துட்டேன் எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு